நாம் நிறையா பணம் வச்சிருந்தாலும் நம்ம தான் செலவு பண்ணி ஆகணும், நிறையா கடன் வச்சிருந்தாலும் நம்ம தான் கட்டி ஆகணும். அது போல இப்போ நம்ம நல்லா இருக்கும்னு நினச்சின்னு ஒரு வினை பண்ணுறோம்னா அது நல்ல வினை. அடுத்தவன் ஊனா போயிடணும், எப்படியாவது நான் ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினச்சோன்னா அது என்ன வினை? அது தீய வினை. விக்ரம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த சொல்லினுடைய அர்த்தம் பாருங்கோ, ரெண்டா பிரிச்சோன்னா வி கூட்டல் கிரமம். விநாயகரை சொல்லுவதற்கு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த படத்தெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு நமக்கு. வேற வழி வேற வழி இல்லை, அப்படிதான் இருக்கு சூழ்நிலை. இன்னைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, வினை தீர்க்கும் விநாயகர் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். முன்னாடி தலைப்பை புரிஞ்சுக்கணும். ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் அந்த தலைப்புக்கான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், உபன்யாசத்துக்கு உள்ளே போகலாம். பாருங்க, வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு நம்ம தலைப்பு சொன்னோம் இல்லையா. முதல் சொல் என்ன, வினை அப்படின்னு பேர். தமிழ் வகுப்பு மாதிரி பயப்பட வேண்டாம், யாரும் யாரையும் கேள்வி கேட்க மாட்டோம், யாரையும் கேட்டால் மட்டும் போகிறோம். சரி, இப்போ வினைனா என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு பேர் மாதிரி நினச்சிக்கோ. வினைன்னு ஸ்டைலாக இப்போது வடநாட்டிலலாம் வைக்கிறா, இந்தியாவிலலாம் வினை அப்படின்னு நினச்சிக்க போகிறோம். அந்த வினை இல்லை, தமிழ்ச்சொல். வினை என்றால் நாம் செய்யக்கூடிய, நமக்கு அகங்காரத்தின் வாயிலாக நாம் செய்யக்கூடிய எது ஒன்றும் என்னன்னு பேர், வினை அப்படின்னு பேர். அது நன்னா தெரியும். அது நல்வினையா தீவினையா அது நம்ம ஆசையை பொறுத்தது. இப்போ நம்ம நன்னா இருக்கும்னு நினச்சின்னு ஒரு வினை பண்ணுறோம்னா அது நல்ல வினை. அடுத்தவன் ஊனா போயிடணும், எப்படியாவது நான் ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினச்சோன்னா அது என்ன வினை? அது தீய வினை. அப்போ அந்த வினை என்பது அந்த மாச்சரியத்தை பொறுத்து, காம குரோத லோப மோக மத மாச்சரியத்தை பொறுத்து நாம் ஒரு வேலையை செய்யும் பொழுது, நாம் ஒரு வினையை செய்யும் பொழுது அது நல்வினையா தீய வினையா அப்படின்னு ஆயிடும். இல்லை, இன்னொரு சூக்ஷமம் இருக்கு. என்னன்னா, நம்ம வினை செய்கிறோம் இல்லையா, நாம் நல்வினைகள் செய்தாலும் சரி தீய வினைகள் செய்தாலும் சரி திருப்பி மீண்டும் பிறந்தே ஆகணும், அதை அனுபவிச்சே ஆகணும். இப்போ புண்ணியம் நிறைய பண்ணுறோம்னு வைங்கோ, நிறைய புண்ணியம் பண்ணிட்டோம் இல்லையா, என்ன பண்ணி ஆகணும்? நம்ம அந்த புண்ணியத்தை எல்லாம் அனுபவிக்குவதற்காக திருப்பி என்ன பண்ணி ஆகணும்? நாம் பிறந்தாக வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுன்னு வச்சுப்போமே, நமக்கு நல்லா தெரியும். இப்போ இருக்கிற மாதிரி சொல்லணும் இல்லையா, கிரெடிட் கார்டு நிறைய கடன் வாங்கிட்டோம், யார் கட்டணும்? கடன் வாங்க யார், நமக்கு என்ன சுவாமி தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறல, நம்ம தான் கட்டி ஆகணும் இல்லையா. அப்போ டெபிட் கார்டுன்னு வைங்க, அக்கௌண்ட் நிறைய பணம் வச்சுருப்போம், அதை யார் செலவு செய்வது? அப்போது நாம் நிறையா பணம் வச்சிருந்தாலும் நம்ம தான் செலவு பண்ணி ஆகணும், நிறையா கடன் வச்சிருந்தாலும் நம்ம தான் கட்டி ஆகணும். அதுபோல நாம் நல்ல வினைகள் செய்து புண்ணியத்தை சேர்த்தாலும் நாம் மீண்டும் பிறக்க வேண்டும். தீய வினைகள் செய்து பாபங்களை நிறைய சம்பாதிச்சோம் அப்படின்னா அதை அனுபவிக்கிறதற்காக என்ன பண்ணி ஆகணும்? நம்ம மீண்டும் பிறந்தாக வேண்டும். அப்போ வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல அப்படின்னா, நமக்கு நல்வினைகளையும் தீய வினைகளையும் அழகாக கரைச்சி இந்த சம்சார கடல்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, இந்த நாம் செய்யக்கூடிய வேலைகளில் நமக்கு பிடிப்பு இல்லாமல் இருக்க சம்சார கடலை தப்பிப்பது, வேற ஒன்றும் இல்லை. சம்சாரம்னா நீங்களாம் பொண்டாட்டி நினச்சிக்க போகிறேன், நான் பொண்டாட்டியை சொல்லலை.
இந்த கிரகஸ்த வாழ்விலே ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து அழகாக குடும்பமாக பண்ணி அம்மா அப்பாவோட வாழறோம் இல்லையா, அதான் சம்சார கடல்னு நம்ம சொல்கிறோம். அப்படியே பொறுமையாக என்ன ஆயிடுது, அந்த பெண்ணுக்கு சம்சாரம்னு பேர் வரவே நம்ம என்ன பண்ணிட்டோம், ஐயோ பொண்டாட்டி கூட இருக்கிறதே பெரிய கஷ்டம்பா, எங்களுக்கு தான் தெரியும் கஷ்டம் என்ன அப்படின்னு மக்கள்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போது அந்த வினையாகப்பட்டது தீர வேண்டும் என்றால் முழு முதற் கட கடவுளாக நமக்கு எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி எதுவாக இருக்கும் எப்பயுமே விநாயகப் பெருமான் தான் இல்லையா. இப்போ அந்த விநாயகருடைய நிறைய பெயர்கள்லாம் நமக்கு நன்னா கேள்விப்பட்டிருப்போம். விநாயகர், கணேஷ், கணபதி, பிள்ளையார் மிக தமிழ் பேர் மிக முக்கியமான பிள்ளையார். இப்போ இந்த இந்த பெயர்களுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குது. நம்ம ஊரில் பாருங்க, தமிழ் மட்டும் எல்லாமே காரண சொற்கள் தான், சும்மா ஒரு பேர் கூட வராது. எதுவுமே நம்ம என்ன பண்ண மாட்டோம், சும்மா ஒரு பேரை வைக்கவே மாட்டோம். அனைத்திற்குமே ஒரு பின்புலமாக ஒரு காரணம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பிள்ளையார்னு எடுத்துப்போமே, தமிழ் சொல்லுன்னு சொன்னோம் இல்லையா, பார்வதி பார்வதிக்கும் சிவனுக்கும் பிறந்த முதல் பிள்ளை. அதுவும் பாருங்க குழந்தை தானே, அதுக்கும் நம்ம மரியாதை ஒரு ஆர் சேர்த்து என்னன்னு சொல்கிறோம், நம்ம பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவர் முதல் முதலாக நம்ம வைக்கிறதுனால அவரை பிள்ளையாரப்பான்னு என்ன பண்ணுறோம், ரொம்ப இன்னும் கொஞ்சம் மதிப்பு கூட்டி நம்ம கூப்பிடுறோம் இல்லையா. அப்போ பிள்ளையார்னா என்ன அர்த்தம்? சிவனுக்கும் பார்வதிக்கும் பிள்ளையாக இருக்கும் காரணத்தினாலே மரியாதையுடன் சேர்ந்து அவருக்கு பிள்ளையார் என்று பெயர். ரெண்டாவது பாருங்க, கணேஷ்னா என்ன? கணே கணேஸ்வரன் சொல்கிறோம். கணேஷ் என்ன என்ன அர்த்தமாக இருக்கும்? கணங்களை ரட்சிப்பவர் என்று. கணங்கள்னா என்ன? மக்கள். சிவலோகத்திலாம் சிவகணங்கள், பூலோகத்தில் இருந்தால் பூகணங்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அப்போ கணங்களை ரட்சிப்பவரை, கணத்தை ஈஸ்வர கண கணத்திற்கு ஈஸ்வரன், அதனால கணேஸ்வரன், கணேஷ் அப்படின்னு பேரு. கணபதி அதுவும் அதே தான், கணங்களுக்கு பதியாக. கணபதினா என்ன? கணங்களுக்கு பதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ கடைசி வார்த்தை பாருங்க, விநாயகர் என்ற சொல்லு பாருங்க, எவ்வளோ அழகாக சமஸ்கிருதம் சொல்லுது, எவ்வளோ அழகானது பாருங்க. நம்ம விமல்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, பேர் விமல், விமலன் அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அதை பிரிச்சோன்னு வைங்களேன், வி கூட்டல் மல், மல்னா மலம்னு அர்த்தம். என்னது? ஆணவம், கண்மம், மாயை, இந்த மலங்களை அகற்றக்கூடியது. வீணா என்ன? அகற்றுதல். அப்போ மும்மலத்தை அகற்றக்கூடிய இறைவனுக்கு என்னன்னு பேரு? விமல் அப்படின்னு பேர். இதுவே இன்னொன்று பாருங்க, இப்போ கூட ஒரு கமலஹாசனுடைய படம் வந்தது சமீபமாக, விக்ரம்னு ஒரு படம் கேள்விப்பட்டோம் இல்லையா. கொஞ்சம் உங்களாம் இப்போ தூங்கி எழுப்பி விடுறேன், வேற ஒன்றும் இல்லை. விக்ரம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அந்த சொல்லினுடைய அர்த்தம் பாருங்கோ, ரெண்டா பிரிச்சோன்னா வி கூட்டல் கிரமம். கிரமம் என்றால் வினை, ஒரு வேலையை செய்யக்கூடிய, செய்யறோம் இல்லையா ஒரு வேலையை, கிரமம்னா என்ன? வினை, வே வேலைன்னு அர்த்தம். அப்போ வி கிரமம், விக்ரமா தான் விக்ரம்னு வந்து பேர், ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. அப்போ விக்ரம்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அகற்றுபவன் அர்த்தம் இல்லை, மேலான வேலையை செய்யக்கூடியவர் என்று பொருள். ஒரு வேலை சாதாரணமாக செய்ய மாட்டார், அவரை மாதிரி சிறப்பாக வெற்றியோடு செய்வதற்கு ஒரு ஆள் இல்லை. அதனால தான் அந்த படத்துக்கு என்னன்னு பேர் வச்சா, கமலஹாசன் நடித்த படத்துக்கு பேரு விக்ரம்னு வச்சா. ஏன்? அவர் வந்து கலையை சிறப்பாக செய்யக்கூடியவர் காரணத்தால விக்ரம் அப்படின்னு பேர் வைத்திருக்கிறார்கள்.
அப்போ இந்த இடத்துல விநாயக பெருமான் பாருங்க, யா விநாயகரை சொல்லுவதற்கு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த படத்தெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு நமக்கு. வேற வழி வேற வழி இல்லை, அப்படிதான் இருக்கு சூழ்நிலை. அப்போ இந்த இடத்திலே நாம் விநாயகர் என்ற சொல்லை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் முன்பு சொன்னது போல விமல் என்றால் மலத்தை அகற்றக்கூடியவர் என்று பொருள்னு சொன்னேன். விக்ரம் என்றால் ஒரு கிரமத்தை, ஒரு வேலையை மேலானதாக செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த இடத்துல விநாயகர்னா என்ன அர்த்தமா இருக்கும் பாருங்க. இதுதான் தமிழ்ல இருக்கக்கூடிய ஸ்லேடை. ஒரே சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கும், இரண்டும் இரு முனைகளாக இருக்கும். அதான் அழகு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நாயகர்னா என்ன? அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்னன்னு சொல்லுவோம் நம்ம? நாயகர், நாயகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு நாம் நாயகர்கள்னு சொல்லுவோம். அப்போ விநாயகர்னா என்ன அர்த்தம்னா, நாயகர்களுக்கெல்லாம் நாயகனாக விளங்கக்கூடிய ஆள் யாரு? விநாயக பெருமான். அவர்தான் முதல் முதல்ல நமக்கு வழிகாட்டியாக. நாயகர் என்ன பண்ணுவார்? கூகுள் மேப் மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. நம்ம கிளம்புறோம் அப்படின்னா உடனே ஸ்டார்ட் தட்டினா தான் நம்ம எங்கே தான் போக முடியும் இல்லையா? அந்த ஸ்டார்ட் பட்டன் தான் யாரு? விநாயக பெருமான். அப்போ இது ஒன்று, இது நல்லபடியாக சொல்லியாச்சு. அப்போ இன்னொன்று இருக்கே, விமலன் மாதிரி, விமல் மாதிரி சொன்ன, அதுன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் நாயகர் என்று எப்பொழுது நம்மை பறைசாற்றிக் கொள்வோம்? நமக்கு ஆணவம் பயங்கரமாக இருக்குன்னு வைங்க. என்ன மாதிரி பெரிய ஆள் யாரும் கிடையாதுடா, நான் தான் நாளைக்கு ஆஃபீஸ் போகலன்னு வைங்க, ஒரு வேலையும் நடக்காது. நான் ரெண்டு நாள் லீவு போட்டேன்னு வைங்க, ஸ்தம்பிச்சு போயிடும் எல்லாம். என்னை நம்பி தான் எல்லாமே இயங்கிறது நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? அந்த நான் என்ற அகங்காரம் உச்சக்கட்டத்திலே இருக்கும் பொழுது, நான் விமல்ல சொன்னேன் இல்லையா, அது மாதிரி விநாயகப் பெருமான் நம் ஆணவத்தை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர். அதனால தான் என்ன பேர் அவருக்கு? விநாயகர் என்று பெயர். ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மேலான தலைமை பொறுப்பு அப்படின்னு பேரு. இல்லைனா நாம் ஆணவத்துடன் இருக்கும் பொழுது நம் ஆணவம், கன்மம், மாயை இதையெல்லாம் களைந்து நாம் இறைவனின் திருவடியை சேருவதற்கு முதல் புள்ளியாக அமைபவர் விநாயகர். பாருங்க, ஒன்றும் இல்லை, இவ்வளோ நான் தலைப்பினுடைய அர்த்தம் மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் ஆணவம், கன்மம், மாயை என்று மும்மலங்களால் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால் பல தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம். அதை செய்து கொண்டே இருந்தால் நம்மளால் சம்சார கடல் தப்பிச்சிட முடியுமா? வினையிலிருந்து தப்பிக்க முடியாது. அப்ப இறைவனின் திருவடியை சேர வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளி மிக அவசியமான ஒன்று. அதுதான் விநாயகப் பெருமான். அதான் தலைப்பு என்ன? வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு தலைப்பு.